வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த யாத்ராகம புத்தகத்தில் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முதல் ஆசரிப்பு கூடாரம் பற்றி படித்து வருகின்றோம். இந்த இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் கூடாரத்தின் வெளியே அமைந்துள்ள பிரகாரத்தை பற்றி படிக்க இருக்கின்றோம். வசனம் ஒன்று முதல் எட்டு வரை பிரகாரத்தில் உள்ள பலிபீடம் பற்றியும், ஒன்பது முதல் பத்தொன்பது வரை பிரகார அமைப்பு மற்றும் வாசல் பற்றியும், இருபது முதல் இருபத்தி ஒன்று வரை பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள குத்து விளக்குக்கு பயன்படும் எண்ணெய் பற்றியும் உள்ளது. ஒன்று முதல் எட்டு வசனங்களில் பலிபீடம் எப்படி இருக்க வேண்டும் என்ற காரியங்களை பார்க்க இருக்கின்றோம். அது சித்தீம் மரத்தால் செய்யப்பட்டு வெண்கல தகட்டால் மூடப்பட வேண்டும். ஐந்து முழ நீளமும் ஐந்து முழ அகலமும் மூன்று முழ உயரமுமாய் இருக்க வேண்டும். அது நான்கு மூலைகளிலும் நான்கு கொம்புகளை உண்டாக்குவாயாக. அதை வெண்கல தகட்டால் மூட வேண்டும். அதன் சாம்பலை எடுக்கத்தக்க சட்டிகள், கரண்டிகள், கிண்ணிகள், முள் துறடுகள், நெருப்பு சட்டிகளை வெண்கலத்தால் பண்ண வேண்டும். வலை பின்னல் போன்ற ஒரு வெண்கல சல்லடையை பண்ணி அதன் நான்கு மூலைகளிலும் நான்கு வெண்கல வளையங்களை உண்டாக்கி அதை பலிபீடத்தின் பாதி உத்தரத்தில் இருக்கும்படி தாழ பலிபீடத்தின் சுற்றடைப்புக்கு கீழாக வைப்பாயாக. பலிபீடத்தை சுமக்கத்தக்கதாக சித்தீம் மரத்தால் தண்டுகளை பண்ணி அவைகளை வெண்கல தகட்டால் மூடுவாயாக. அதை பலிபீடத்தின் இரண்டு பக்கங்களிலும் வளையங்களிலே பாய்ச்சப்பட்டிருக்க வேண்டும் போன்ற காரியங்களை மலையில் காண்பிக்கப்பட்டபடியே பண்ணுமாறு தேவன் கூறினார். வசனம் ஒன்பது முதல் பத்தொன்பது வரை ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிய பிரகாரம் அமைக்க வேண்டும். அதன் நீளம் நூறு முழமும் இருபுறத்து அகலம் ஐம்பது ஐம்பது முழமும் உயரம் ஐந்து முழமுமாய் இருப்பதாக என்றார். தென் திசை வட திசைக்கு எதிரான பிரகாரத்திற்கு திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் செய்யப்பட்ட நூறு முழ நீளமான தொங்கு திரைகள் இருக்க வேண்டும். அவைகளுக்கு வெண்கலத்தினாலே இருபது தூண்களும் இருபது பாதங்களும் இருக்க வேண்டும். தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளியினால் செய்யப்பட வேண்டும். பிரகாரத்தின் மேற்கு பக்கம் ஐம்பது முழ நீளமான தொங்கு திரைகள் இருக்க வேண்டும். அவைகளுக்கு பத்து தூண்களும் பத்து பாதங்களும் இருக்க வேண்டும். கிழக்கு பக்க பிரகாரம் ஐம்பது முழ அகலமுமாய் இருக்க வேண்டும். அதில் பிரகாரத்திற்கு ஒரு வாசல் வைத்து அதன் இரண்டு பக்கங்களிலும் ஒரு புறம் பதினைந்து முழ நீளமான தொங்கு திரைகளும் அவைகளுக்கு மூன்று தூண்களும் அவைகளுக்கு மூன்று பாதங்களும் இருக்க வேண்டும். மறுபுறமும் அப்படியே இருக்க வேண்டும். பிரகாரத்தின் வாசலுக்கு இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் சித்திர தையல் வேலையாய் செய்யப்பட்ட இருபது முழ நீளமான ஒரு தொங்கு திரையும் அதற்கு நான்கு தூண்களும் அவைகளுக்கு நான்கு பாதங்களும் இருக்க வேண்டும்.
பிரகாரத்தின் தூண்கள் எல்லாம் வெள்ளியினால் பூண் கட்டப்பட்டிருக்க வேண்டும். அவைகளின் கொக்கிகள் வெள்ளியினால், பாதங்கள் வெண்கலத்தினால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். வசனம் இருபது முதல் இருபத்தி ஒன்று வரை பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கும் குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை இஸ்ரவேல் புத்திரர் கொண்டு வர வேண்டும். அதை ஆரோனும் அவன் குமாரரும் சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் அந்த விளக்கை எரிய வைக்க கடவர்கள். இது இஸ்ரவேல் புத்திரருக்கு தலைமுறை தலைமுறையாக நித்திய கட்டளையாய் இருக்க கடவது என்றார். ஆம், இந்த அதிகாரத்தில் மூன்று அழகான பாடங்களை படித்திருக்கின்றோம். முதலாவது, ஆசரிப்பு கூடாரம் ரட்சிப்பின் திட்டத்தை வெளிப்படுத்துகிறது. தேவனை சந்திக்க வரும் ஒவ்வொருவரின் பாவம் நீக்கப்பட வேண்டும். பிரகாரத்தில் இருக்கும் இந்த பலிபீடம் பாவி தேவனோடு ஒப்புரவாக பலி தேவை, இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகிறது. அதில் இருக்கும் நான்கு கொம்புகள் நான்கு திசைகளையும் தேவனின் வல்லமையும் குறிப்பதோடு அல்லாமல் பலி செலுத்தப்படும் விலங்கு சிறிது நேரம் அதில் கட்டப்பட வைப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. இதில் பயன்படும் வெண்கலம் பெரிய அளவு வெப்பத்தை தாங்கக்கூடியது. வெண்கலம் தேவனின் நியாய தீர்ப்பையும் குறிக்கின்றது. நம் பாவத்தால் வரும் தேவனின் நியாய தீர்ப்பிலிருந்து நம்மை காப்பது கிறிஸ்துவின் பலியே ஆகும். இரண்டாவது, இந்த பிரகாரம் விஸ்தாரமாகவும் வெள்ளி தூண் மற்றும் மூடு திரைகளால் வேலி அடைக்கப்பட்டது போல் காட்சியளித்தது. இந்த வெள்ளி வேதாகமத்தில் மீட்போடு சம்பந்தப்படுகிறது. சங்கீதம் நூறாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் அவர் பிரகாரங்களில் நன்றியோடு பிரவேசியுங்கள் என்று படிக்கின்றோம். ஆம், பாவியான மனிதன் பரலோக தேவனோடு உறவாடி மீட்படைய ஏற்படுத்தப்பட்ட ரட்சிப்பின் திட்டத்திற்காக ஒவ்வொரு நாளும் தேவனை துதிப்போம். மூன்றாவது, நான்கு அடுக்கு மூடு திரைகளால் பாதுகாப்பாகவும் இருட்டாகவும் இருக்கும் பரிசுத்த ஸ்தலத்திற்கு வெளிச்சம் தருவது இந்த குத்து விளக்கு மட்டுமே. இது எப்போதும் எரிந்து கொண்டிருக்க இடித்து பிழிந்த ஒலிவ எண்ணெயை ஊற்றப்படுகிறது. இருள் நிறைந்த உலகத்திற்கு வெளிச்சம் தரவே கிறிஸ்து வந்தார். வெளிச்சம் தரவே நம்மையும் அழைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவி எண்ணெய் போன்று நம்மை எப்போதும் எரிய வைத்து பிரகாசிக்க வைப்பவர் ஆவார். இரவும் பகலும் நாம் ஜெபித்து நம் விளக்குகளில் எண்ணெய் ஊற்றி எழும்பி பிரகாசிக்க தேவன் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.